சமூகம் டிவியின் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியின் உலக செய்திகளின் ஒரே பார்வையூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் ஹவுதிகள் டெல் அவிவ் தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட ஈரான் வடிவமைத்த ஆளில்லா விமானம் இஸ்ரேல் தகவல் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. டெல் அவிவில் தரையிறங்கிய கொடிய ஆளில்லா விமானம் ஏமனில் இருந்து ஹவுதிகளால் ஏவப்பட்டது என்பதோடு மேலும் இது ஈரானால் வடிவமைக்கப்பட்ட சமர் த்ரீ ட்ரோனின் மேம்படுத்தப்பட்ட பதிப்பாகும் என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஈரான் காசா முதல் ஜூதேயா மற்றும் சமாரியா வரையிலும் லெபனான் மற்றும் ஏமன் வரையிலும் அதன் முகவர்களை ஆதரிக்கிறது, நிதியளிக்கிறது மற்றும் பாராட்டுகிறது என்று இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி கூறியுள்ளார். இதன்படி ஹவுதிகள் பயன்படுத்திய ஏவுகணையானது ஈரானினால் வழங்கப்பட்டதாக தாம் நம்புவதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. காசா மீதான போர் தொடங்கியதிலிருந்து ஏமனிலிருந்து இஸ்ரேல் மீது அதே ஆளில்லா விமானங்கள் மீண்டும் மீண்டும் ஏவப்பட்டுள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை அமெரிக்க படைகள் அல்லது இஸ்ரேலிய போர் விமானங்களால் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன என்று அவர் கூறியுள்ளார். ராணுவம் அதன் பாதுகாப்பை சரி செய்வதற்கும் பொருத்தமான தாக்குதல் பதிலை முடிவு செய்வதற்கும் வரவிருக்கும் நாட்களில் ட்ரோன் தாக்குதலை தொடர்ந்து மதிப்பீடு செய்யும் என்று ஹகாரி மேலும் கூறியுள்ளார். மற்றொரு செய்தியாக டெல் அவிவ் தாக்குதலுக்கு ஹவுதிகளை பாராட்டிய ஹிஸ்புல்லா என்ற செய்தி ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. லெபனானின் ஹிஸ்புல்லா ஆயுத குழுவானது டெல் அவிவ் மீது ஒரு கொடிய ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. இதில் பலர் காயமடைந்ததோடு ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் ஹிஸ்புல்லா இந்த தாக்குதலினை ஏமனின் ஹவுதி கிளர்ச்சிகளினால் பாலஸ்தீன மக்கள் மற்றும் அவர்களது போராளிகளின் அடக்குமுறைக்கு கிடைத்த வெற்றி என்று கூறியுள்ளது. ஏமன் போராளிகள் காசாவில் உள்ள வீர பாலஸ்தீனிய போராளிகளை ஆதரிப்பதாக அது கூறியது. அவர்கள் எங்கள் மக்கள் மற்றும் நமது அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் அனைத்து நாடுகளையும் பாதுகாக்கின்றனர் என தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் பாலஸ்தீன மக்களின் ஆக்கிரமிப்பு மற்றும் முற்றுகை நிறுத்தப்படும் வரை போராட்டம் நிறுத்தப்பட மாட்டாது என்று ஹவுதிகள் குழு தெரிவித்துள்ளது. அடுத்ததாக உலக அளவில் ஏற்பட்டுள்ள சைபர் தாக்குதல், தரையிறக்கப்பட்ட விமானங்கள் என மற்றொரு செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. ஒட்டுமொத்த மேற்கத்திய உலகமும் மிகப்பெரிய சைபர் தாக்குதலால் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. உலக அளவில் தொழில்நுட்ப சீர்குலைவு காரணமாக பல்வேறு துறைகளின் வேலைகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளன. ஆஸ்திரேலியாவில் முதலில் வெள்ளிக்கிழமை முன்பகுதியில் இந்த பிரச்சினை வெளிப்பட்டது. அங்கு பயனர்கள் தங்களது அலுவலக கணினிகளில் இருந்து வெளியேற்றப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். அதைத் தொடர்ந்து இந்தியா, அமெரிக்கா மற்றும் நியூசிலாந்து ஆகிய நாடுகளில் இருந்தும் பயனர்கள் புகார்களை தெரிவித்துள்ளனர். வங்கிகள், விமான சேவைகள், தொலைத்தொடர்பு நிறுவனங்கள், தொலைக்காட்சி மற்றும் வானொலி நிலையங்கள் மற்றும் மளிகை கடைகள் உட்பட பல நிறுவனங்கள் இயங்க இயலாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. இந்நிலையில் இந்த பிரச்சினைக்குரிய தீர்வினை காண்பதற்காக அமெரிக்காவில் பெரும்பாலான விமானங்கள் தரையிறக்கப்பட்டுள்ளன. இந்த தொழில்நுட்ப சீர்குலைவு இயங்காமை உலக அளவில் விண்டோஸ் கணினிகளை பாதிக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் விண்டோஸ் இயங்குதளத்தில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு விரைவில் சீராகும் என நம்புகிறோம் என மைக்ரோசாப்ட் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. தொழில்நுட்ப வல்லுநர்கள், பொறியியலாளர்கள் மூலம் நிலைமை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் இதனை விரைவில் சீரமைப்பதற்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மைக்ரோசாப்ட் நிறுவனம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மற்றொரு செய்தியாக சென்னை பட்டமளிப்பு விழாவில் ஒலித்த பாலஸ்தீன ஆதரவு குரல் திடீர் பரபரப்பு என்ற மற்றொரு செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது.
பாலஸ்தீனத்தில் நடத்தப்படும் இனப்படுகொலை தாக்குதல் குறித்து விருது பெற்ற மாணவர் மேடையில் பேசியது திடீர் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே மோதல் ஏற்பட்டது. இதில் பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் வசித்து வரும் மக்கள் தங்களது வசிப்பிடங்களில் இருந்து ஹான் யூனிஸ் பகுதிக்கு புலம்பெயர்ந்துள்ளனர். இந்நிலையில் அங்கு நிலவும் பட்டினி சூழல் கவனம் பெற்றுள்ளது. இந்நிலையில் சென்னை டபுள் ஐடியின் அறுபத்தி ஓராவது பட்டமளிப்பு விழா டபுள் ஐடி வளாகத்தில் உள்ள அரங்கில் இன்று நடைபெற்றது. இந்த பட்டமளிப்பு விழாவில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வேதியியலில் நோபல் பரிசு பெற்ற அமெரிக்காவின் உயர் வேதிநுட்ப அறிவியலாளர் பிரையன் கே கோபில்கா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கியுள்ளார். அப்போது பாலஸ்தீனத்தில் நடத்தப்படும் இனப்படுகொலை தாக்குதல் குறித்து விருது பெற்ற மாணவர் மேடையில் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலஸ்தீனத்தில் இனப்படுகொலை நடைபெறுகிறது. பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் போரை நடத்தக்கூடிய நாடுகளுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் உதவி செய்கின்றன. தொழில்நுட்ப வளர்ச்சிகள் மகிழ்ச்சியை தந்தாலும் இதுபோன்ற அழிவுக்கு பயன்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அறிவியல் பின்புலத்தில் இருக்கும் மாணவர்களாகிய நாம் நிறுவனங்களுக்கு வேலைக்கு செல்ல உள்ளோம். பெரும் நிறுவனங்கள் நம்மை எப்படி பயன்படுத்திக் கொள்வார்கள் என்பதை விழிப்புடன் பார்க்க வேண்டும் என அவர் பேசியுள்ளார். அடுத்த செய்தியாக, சட்டவிரோத இஸ்ரேலிய குடியேறிகள் நப்லூசில் உள்ள பாலஸ்தீனில் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள பல பாலஸ்தீன சுற்றுப்புறங்களில் சட்டவிரோத இஸ்ரேலிய குடியேறிகள் புகுந்து தாக்குதல் நடத்தியாக வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நப்லூஸ் நகருக்கு அருகில் குடியேறியவர்கள் பாலஸ்தீனிய கார்கள் மீது கற்களை வீசினர் மற்றும் அருகில் உள்ள சட்டவிரோத இஸ்ரேலிய குடியேற்றத்துடன் இணைக்கும் சாலையை தடுத்தனர் என வஃபா தெரிவித்துள்ளது. வடக்கே பாலஸ்தீன நகரமான பேட் ஜலாவில் குடியேற்றவாசிகள் முன்பு ஒரு சட்டவிரோத புறக்காவல் நிலையத்தை அமைத்துள்ளனர். மேலும் டசின் கணக்கான குடியேற்றவாசிகள் நுழைந்து ஒரு பள்ளியில் இஸ்ரேலிய கொடிகளை உயர்த்தியதாக வஃபா கூறியுள்ளது. கடந்த அக்டோபரில் காசா மீதான இஸ்ரேலின் போர் வெடித்ததிலிருந்து இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் பெரும்பாலும் இஸ்ரேலின் ராணுவத்தால் பாதுகாக்கப்பட்டு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் தாக்குதல்களை அதிகரித்துள்ளனர். அப்போதிருந்து இஸ்ரேலிய படைகளும் குடியேறியவர்களும் பிரதேசத்தில் ஐநூற்றி பதிமூன்று பேரை கொன்றுள்ளனர் என்று ஐக்கிய நாடுகளின் மனிதாபிமான விவகாரங்களின் ஒருங்கிணைப்பு அலுவலகம் ஓ சி எச் ஏ தெரிவித்துள்ளது. இதில் பெரும்பான்மையானவர்கள் பொதுமக்கள் ஆகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.